திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் தேசப்பற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் தேசப்பற்று விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி 17 ஆண்டுகளாக நடைபெற்ற வந்த நிலையில் தற்போது இவ்வருடம் தேசப்பற்று விழிப்புணர்வு சங்கர் அவருடைய தந்தையை இழந்த காரணத்தினால் தேசப்பற்று விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெறவில்லை. இந்த வருடம் தேசிய கொடியை சிறப்பாக ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக TV Murugan அவர்கள் தேசிய கொடி ஏற்றினார். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தேசப்பற்று விழிப்புணர்வு சங்கர் அவர்கள் தலைமையில் நடந்தது. நிகழ்ச்சிக்கு பொன் இமயவர்மன், கண்ணப்பன், நசீர் டைலர், அப்போலோ கம்ப்யூட்டர் மோகன், திருமதி பிரியா, ஜனனி ஜுவல்லரி சிவகுமார், மணியரசன் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர். முடிவில் இனிப்பு வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இங்கு வருடந்தோறும் சைக்கிள் பேரணி நடைபெற உள்ளது. ஆனால் இந்த வருடம் இது நடைபெறவில்லை. சில காரணங்களுக்காக இந்த நிகழ்ச்சி நடைபெறவில்லை. இருந்தாலும் தேசிய கொடி நம்ம ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்ற போகிறோம். நம்ம அதுக்கு வந்து அழைப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. நமது TV Murugan மாத பூந்தளிர் மாத அவர்களுக்கு நன்றி, கண்ணப்பன் அவர்களுக்கு நன்றி, இமயவர்மனுக்கு நன்றி, அப்போலோ கம்ப்யூட்டர் அவர்களுக்கு நன்றி, நஜீர் டைலர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தேசிய கொடியை ஏற்றுவோம். இப்பொழுது தேசிய கொடி ஏற்றுவதற்கு TV Murugan அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
தேசமே தேசமே விழித்தெழு, சுதந்திர காற்றை சுவைத்திடு. தேசமே தேசமே புறப்படு, உந்தன் பெருமையை உணர்த்திடு. வான்புகழ் தேசம் நம் தேசம், தேன்நிகர் தேசம் நம் தேசம், இமயமும் குமரியும் நம் நேசம், திசையெட்டும் பரவட்டும் நம் வாசம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்,
நமது அழைப்பை ஏற்று திரு TV Murugan அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்ததற்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பள்ளி மாணவர்கள் வருகை தந்ததுக்கு, உற்சாகம் கொடுத்ததுக்கு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இனிப்பு வழங்கப்படும்.
சுதந்திர இந்தியா நாம் காணும் பொற்கனவு, அன்று சொன்னவர் மாண்டாரே, சொர்க்கமும் கண்டாரே. சுதந்திர இந்தியா நாம் காணும்.